வணக்கம், நான் உங்கள் எமிலி. உலகப் பொதுமறையாம் திருக்குறளில் நான் புரிந்து கொண்டதை சிறுகதைகள் மூலம் சொல்லும் முயற்சி இது. தவறிருந்தால் திருத்தவும், பிடித்திருந்தால் ஆதரவளிக்கவும்.
ஒரு பெரிய பசுமை நிலம் இருந்தது. ஆனால் பல மாதங்களாக மழை பெய்யவில்லை. நிலம் விரிவுகள் பட்டு காற்று தூசியாக எழுந்தது. நிலத்தடி நீர் வற்றியதால் கிராம மக்கள் தங்கள் விளை நிலத்தை பார்த்து கவலையுடன் நின்றனர். களத்தில் பசு, எருமைகள் கூட சோகமடைந்தன. விவசாயி செல்வமுத்து தனது நிலையை நினைத்து தலையில் கைகளை வைத்துக் கொண்டிருந்தார். இந்த ஆண்டு பயிர் செய்யாவிட்டால் நாம் எவ்வாறு வாழ்வோம் என்று எண்ணினார். கிராம மக்கள் எல்லோரும் ஆலயத்தில் கூடி, இறைவா, மழை பெய்யட்டும் என தலை வணங்கினர். காற்றில் நம்பிக்கை நிறைந்திருந்தது. அன்று மாலை வானம் கருமை தரத் தொடங்கியது. தென்றல் காற்று மாறி குளிர்ந்தது. மக்கள் வியப்புடன் வானை நோக்கினர். ஒரு துளி மழை நிலத்தில் விழுந்தது. அந்த துளி மண்ணில் கலந்து மணம் பரவியது. அடுத்து மழை பெய்யத் தொடங்கியது. சிறு சிறு துளிகள் பெருகி மண்ணை மிதமாக நனைத்தன. விவசாயிகள் மழையில் நின்று மகிழ்ந்தனர். சிலர் மழையில் நனைந்தனர். சிலர் தங்கள் கைகளை வானத்தை நோக்கி நீட்டினர். ஒரு சில நாட்களில் நிலம் பசுமையடைந்தது. முளைகள் முளைத்தன. வயல் பச்சையாய் காட்சி தந்தது. ஆறுகள் ஓடின, குளங்கள் நிரம்பின. மழை நீர் கிராமம் முழுவதும் உயிர் ஊட்டியது. பல மாதங்கள் கடந்ததும் நெல்தானியங்கள் தங்க நிறத்தில் துலங்கின. மழை விளைவித்த அற்புதம் அதுவே. விவசாயிகள் ஒருவருக்கொருவர் ஒத்துழைத்து அறுவடை செய்தனர். அவர்களின் முகங்களில் உழைப்பின் நிம்மதி தெரிந்தது. முன்பு பசியால் தவித்த வீடுகள் இப்போது உணவால் நிறைந்திருந்தன. மழையின் அருள் வாழ்வை மாற்றியது. வீட்டிலுள்ள மண்பானையில் மழைநீர் சேகரிக்கப்பட்டு அது குளிர்ச்சியான குடிநீராக இருந்தது. ஆற்றங்கரையில் மாடுகள், பசுக்கள் நீர் குடித்து துள்ளின. அவற்றின் கண்களில் புத்துணர்ச்சி இருந்தது. மரங்கள் புதிய இலைகளை வளர்த்தன. மலர்கள் மலர்ந்து வண்ணம் பூசின. மழை எல்லாவற்றையும் உயிர்ப்பித்தது. மழைநீர் குடிநீர், விளைநீர், வாழ்நீர் என மாறி கிராமம் முழுவதும் நம்பிக்கையை கொடுத்தது. செல்வமுத்து வானத்தை நோக்கி, மழையே, நீ உணவையும் உயிரையும் தந்தவள் என்று மனமார நன்றி கூறினார். கிராமத்தில் உள்ள அறக்கட்டளை மழைக்காலத்தில் சேமிக்கப்பட்ட உணவுகளை வறியோருக்கு வழங்கியது. மழையின் அருள் பகிரப்பட்டது. மழை உணவையும் உயிரையும் தந்தது. அது தானே உணவாகவும் ஆனது. அதுதான் துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூஉம் மழை.
இது உங்கள் எமிலி. நாளை சந்திப்போம். இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.